பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி குரு வந்து கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இந்த டிசம்பர் மாதம் புத பகவான் முதல் ஆறு நாள் ரெண்டாம் இடம் துலாத்தில் இருக்கார். சூப்பர், ரெண்டாம் இடம் அருமை. மூணாம் இடம் இருபது நாள் இருக்கார் விருச்சிகத்தில், முயற்சி ஸ்தானம், குரு பார்வையில் இருக்கார், அதுவும் சூப்பர். கடைசி ஆறு நாள் தனுசுல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். என்னங்க குரு எல்லா இடத்தையுமே பார்ப்பார். ஆமாம் வாங்க, உங்களுக்கு கடகத்தில் குரு இருக்கும்பொழுது பார்வை இருக்குது. கடைசி பத்து நாள் குரு மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அப்போது குரு பார்வை சிறப்பான ஒரு விஷயந்தானே. அவர் வக்கரமாக இருந்தாலும் ராசிநாதனை குரு பார்ப்பது, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விஷயம். இருபத்தோரு நாள் இருக்கார், கடைசி பத்து நாள் மிதுனத்துக்கு வந்துடுறார், ராசிக்கு வர்றார். இருந்தாலும் வக்ரகதியில தான் இருக்கார். பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்க போகிறது. செய்யும் தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள், திருப்தி அடைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, டாக்குமெண்ட்ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். சாதிப்பீங்க, முதல்ல சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குங்க. நல்ல வேலை பார்க்குறீங்கன்னு ரெகக்னேஷன் கிடைக்கிது, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? தூக்கம் இருக்காது உங்களுக்கு. பன்னெண்டில் கேது இருக்கிறதால தூக்கம் இருக்காது. தீர்த்த யாத்திரைகள்லாம் போ ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போயிட்டு வருவீங்க. அதில் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆலய வழிபாடு, நன்கொடைகள் வழங்குதல், தான தர்மங்கள் செய்தல், அன்னதானங்கள் செய்தல், இதெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. மற்றபடி இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. உங்களை பொறுத்தவரையும் நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பதினோராம் இடம் பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சிறப்பாக இருக்கும். இருபத்தஞ்சி நாள் உங்களுக்கு அதிகபட்சமாக செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். சூப்பர். கடைசி பத்து நாள் குரு பார்வையில் வேற இருக்கார். இப்போ அந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வீடு கட்டணும், ஃப்ளாட்டு கட்ட ஃப்ளாட்டு வாங்கணும், இல்லை காலி மனம் வாங்கணும், இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனோ ஒரு அக்ரிமெண்ட்டோ பண்ணுவீங்க இந்த டிசம்பர் மாதம். அதுவும் சந்தோஷமாக பண்ணுவீங்க. மற்றபடி உங்களுக்கு ராகு ஆறில் இருப்பது சூப்பர் அஷ்டலட்சுமி யோகத்தை காட்டுகிறது. எதிரிகள் ஓடி ஓடி ஒளிவாங்க, அந்த அளவுக்கு எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக கடன் காட்சிகள் குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறவங்களோ தாராளமாக இந்த ராகுவும் சனி பகவானும் உங்களை ஃப்ளைட் ஏற்றி விடுவார். இப்பொழுது நடக்கக்கூடிய அதாவது கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த கன்னி. மற்றபடி ஏழில் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது முதல் இருபது நாள், கடைசி பத்து நாள் தான் குரு பார்வையில் இல்லை. இப்போ நண்பர்களால் ஆதாயம், கணவன் மனைவி ஒற்றுமை அதாங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகிறது, இளைய சகோதரர்கள் சகோதரிகள் கூட அரவணைப்பாக இருக்கிறது, சொத்து பத்து வாங்கிறது, இதெல்லாம் பெரிய அம்சம் உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார்.
சூரியனையும் சனி பார்க்கிறார். அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ராசியை சனி பார்க்கறது ஒரு டென்ஷன், ஒரு பரபரப்பு, ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள், வண்டி வாகனங்களால் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்க போகுது. ஒன்றும் பயப்பட, என்னதான் சனி பார்த்தாலும் ஒரு கொஞ்சம் காலதாமதமாகும் மொழி, மற்றபடி சக்ஸஸ் ரேட்டு வந்து சூப்பர், நல்லா இருக்கும். பண மழை பொழியக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இப்போ எங்கே திரும்பினாலும் காசு தாங்க. இப்போ கிணத்துல நாலா பக்கமாக தண்ணி ஊற்று வர்ற மாதிரி உங்களுக்கு அற்புதமாக வருமானம் சிறப்பாக இருக்கும். கொடிகட்டி பறக்க போகிறீங்க. பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். மற்றபடி உங்களுக்கு ராகுவை குரு பார்க்கிறார் கடைசி பத்து நாள். ஏற்கனவே ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகம். கடைசி பத்து நாள் மிதுனத்திலிருந்து குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் ராகுவால் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள், ஏகப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. வேற்றுமொழி நபர்களால் கூட ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. சனி ஏழில் இருந்தாலும் சப்தம சனின்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருபது நாள் குரு பார்வையில் இருக்கார். கடைசி பத்து நாள் தான் குரு பார்க்கல. மற்றபடி லாபம் அதிகரிக்கும், சந்தோஷம் குடிகொள்ளும், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் அமைதி, பிள்ளைகளால் வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் சூப்பரான ஒரு மாதம் இந்த மாதம். இந்த கன்னி ராசிக்கு ஒரே ஒரு மைனஸ், எல்லாமே ப்ளஸ்ஸுங்க. கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போட்டின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் போடுங்க. ஏன்னா புதன் வந்து மூணு கட்டங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் ஆறு நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள். ஆரம்பத்தில் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி சந்திராஷ்டமம். கடைசி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கனாலே சூதனமாக நடந்துப்பீங்க. ஏதாவது யாராவது பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்கன்னா நீங்கள் நிதான போக்கு கை கை கடைபிடித்து கொஞ்சம் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பல உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். All the best.